வணக்கம். இன்றைக்கி டீ கடையில் கிடைக்கிற paalbun எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எக்ஸாக்ட் சேம் டேஸ்ட் அண்ட் டெக்ஸ்சரில் இருக்கும். அதுக்கு ஒன்றரை கப் மைதா, கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் உப்பு, இது கூட மிக்சர் ஜாரில் மூணு டீஸ்பூன் சர்க்கரை, ரெண்டு ஏலக்காவை இந்த மாதிரி ஃபைனாக பவுடர் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அரை கப் அளவு பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கோங்க. மாவு கொஞ்சம் ஸ்டிக்கியாக இந்த மாதிரி தான் இருக்கும். லிட் கவர் பண்ணி அப்படியே வச்சுடுங்க. இப்போ சுகர் சிரப் செய்யலாம். மூணு டீஸ்பூன் சர்க்கரை, கால் கப் அளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி சுகரை மெல்ட் பண்ணிக்கோங்க. கம்பி பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி ஸ்டிக்கியாக இருந்தால் போதும். சிரப் கெட்டியாகாமல் இருக்க two to three drops lemon ஜூஸை சேர்த்துக்கலாம். டீப் ஃப்ரை பண்ண எண்ணெய் சூடு பண்ணி மாவை இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போடுங்க. சின்ன சைஸில் போட்டால் கரெக்டாக இருக்கும், ஏன்னா சைஸ் டபுள் ஆகும். எல்லா பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ இதை சுகர் சிரப்பில் கோட் பண்ணி ஆற விடலாம். ஆறுனப்புறம் பாருங்கள், டீ கடையில் கிடைக்கிற மாதிரி வெளியில் க்ரன்ச்சாகவும் உள்ள சாஃப்டாகவும் வந்திருக்கு. ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கிட்ஸ்க்கு கொடுங்க, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ்க்கு Home Tales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.